வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. உலக பரப்பில் சாமானியர்களாக இருந்து உற்றுநோக்கலை ஏற்படுத்திய முகங்களை மையப்படுத்திய எழுச்சிக்குரிய செய்திகளும் வீழ்ச்சிக்குரிய செய்திகளும் தொடர்கின்றன. இவை மகிழ்ச்சி மற்றும் துன்பியல்களுடன் கலந்தே வருகின்றன. அந்த வகையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவராக கணிக்கப்பட்டவரும் சொன்னதை செய்து காட்டுபவர் என்ற விழிப்புக்குரியவருமான ஹெஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நசரல்லா தனது 63வது வயதில் இஸ்ரேலின் தாக்குதலால் கொல்லப்பட்டதன் அதிர்வுகள் தொடர்கின்றன. லெபனிய தலைநகர் பெய்ரூட்டில் ஒரு பலசரக்கு கடைக்காரருக்கு மகனாக பிறந்த ஒரு சாமானிய சிறுவன் தான் ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலமாக சியோனிச எதிர்ப்பு நிலையில் இருந்து அந்த நிலையில் மரணத்தையும் தழுவிவிட்டார். ஹசன் நசரல்லாவின் மரணத்தை ஹெஸ்புல்லாக்களும் வெளிப்படையாக அறிவித்து பெரும் துக்க நிலையை கடைபிடித்து வருவதால் ஹெஸ்புல்லாவை நேசிக்கும் மக்களுக்கு இனிமேல் தலைவர் வருவார் என்ற முரண்பாட்டு நிலைகளுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. 1975ஆம் ஆண்டில் தனது 15வது வயதில் சாமானிய அடையாளத்தில் அன்றைய நாட்களில் லெபனானில் செயற்பட்ட சியாக்களின் அமல் அமைப்பில் இணைந்த ஹசன் நசரல்லா இஸ்ரேல் மற்றும் அதன் பங்காளி நாடுகளுக்கு பயங்கரவாதி ஆயினும் அவரது மக்களுக்கு அவர் தலைவராகவே இருந்தார். சாமானியனாக இருந்து தலைவராகி இப்போது இஸ்ரேலின் தாக்குதலால் வீழ்ச்சியுற்ற ஹசன் நசரல்லாவின் துன்பியல் கதை உலக ஊடக பரப்பில் வளைய வரும் போது இலங்கையின் உள்ளூரிலும் உலக பரப்பிலும் அனுரகுமார திசாநாயக்கா என்ற சாமானியனின் வெற்றி கதை சிலாய்க்கப்படுகிறது. AKD என்ற அடையாளத்துக்கு பின்னால் உள்ள அனுரகுமார திசாநாயக்கா ஒரு சாமானியர் என்பதை யாருமே மறுத்துக் கொள்ள முடியாது. இதுவரை கொழும்பு அதிகார மைய அரசியல் கொலுவில் இருந்த முக்கிய தலைவர்களுக்கு இருந்ததை போன்ற பண்டாரநாயக்கா, சேனாநாயக்கா, விக்ரமசிங்க, DK Rajapaksa போன்ற பிரபல முன் அடையாளங்கள் எதுவும் அவருக்கு இல்லை. தம்புத்தே கம என்ற ஒரு சிங்கள கிராமத்தில் ஒரு விவசாயியாகவும் நில அளவை திணைக்களத்தின் ஒரு அடிமட்ட தொழிலாளியாக இருந்த குடும்ப தலைவனை கொண்ட ஒரு ஏழை குடும்பத்தின் சாமானிய புதல்வன் அவர். AKD அன்று வாழ்ந்த குடிசைக்கு மின்சாரமும் கிடையாது, குழாய் நீரும் கிடையாது. குடும்பத்தின் வறுமையை நீக்க வேண்டும் என்பதற்காக தனது அன்னை செய்யும் சிற்றுண்டிகளை விற்பனை செய்வதற்காக அவருடன் கூடவே அருகில் உள்ள தம்புத்தேகம தொடருந்து நிலையத்துக்கு கொண்டு சென்று விற்பனை செய்ய உதவிய இந்த விடலை பையன் ஒரு காலத்தில் ஸ்ரீலங்காவின் அரச தலைவராக வருவார் என யார்தான் அன்று நினைத்திருக்கக்கூடும். அனுரகுமார திசாநாயக்கா என்ற சிறுவனின் உதவியுடன் அன்று அவரது தாயார் தம்புத்தேகம தொடருந்து நிலையத்தில் விற்பனை செய்த அந்த இனிப்பு பண்டங்களை அந்த தொடருந்து நிலையத்தின் ஊடாக சென்ற அன்றைய யாழ்தேவி மற்றும் உத்தரதேவியில் பயணித்த tamil பயணிகள் கூட வாங்கி சாப்பிட்டிருக்க கூடும், யார் கண்டார்கள்? இந்த சாமானிய விடுதலை பையர் குடும்ப கஷ்டத்துக்காக பாடசாலை விடுமுறை நாட்களில் கூலி வேலைக்கு சென்றாலும் படிப்பில் சிறந்தவராக இருந்ததால் தான் தான் கல்வி கற்ற பாடசாலையில் இருந்து முதலாவதாக பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான ஒரு மாணவன் என்ற பதிவையும் உருவாக்கியிருந்தார். 1987இல் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் எனப்படும் இந்திய இலங்கை ஒப்பந்த காலத்தில் JVP எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணியில் அரவிந்த என்ற புனை பெயருடன் இணைந்த இந்த சாமானிய பையன்தான் இன்று ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர். JVPயின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தின் போது ரோகண விஜயவீர மற்றும் உபதிச கமநாயக்கா போன்ற அதன் மூத்த தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டு மக்கள் விடுதலை முன்னணியின் இரண்டாவது கிளர்ச்சி நசுக்கப்பட்ட பின்னர் அன்றைய நாட்களில் இடம்பெற்ற அரச பயங்கரவாதத்தில் உயிர் தப்பி தலைமறைவு வாழ்வில் இருந்து அதன் பின்னர் வெளியே வந்த இந்த சாமானிய பையன் களனி பல்கலைக்கழகத்தில் தனது பட்டப்படிப்பை முடித்த பின்னர் ஆரம்பித்த செயற்பாடு இன்று அவரை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி என்ற கொலுவில் இருத்தும் அளவுக்கு நகர்ந்துள்ளது. ஆகையால் அனுரகுமாரவின் அரசியல் இலங்கை தீவில் வாழும் தேசிய இனங்களில் ஒன்றான தமிழினத்துக்கு முன்னுதாரணமாக தேவையில்லை என்றாலும் அவரது சாமானிய வாழ்வு முன்னுதாரணப்படுத்தப்படுவதில் தவறில்லை. தமிழினத்தின் அரசியல் பரப்பில் தற்போது ஜனாதிபதி சட்டத்தரணிகளும் ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் செல்வந்த குடும்ப வாரிசுகளும் ஜிஜி அடையாளங்களும் அரளை அடையாளங்களுமே அரசியல் செய்ய தகுதியான நிலையில் இருப்பதான ஒரு தோற்றப்பாடு உள்ளது. ஆயினும் இந்த பதிவுகளில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழர்களின் டிஃபெக்டோ ஸ்டேட் நடைமுறை அரசில் சாமானியர்களுக்கு முக்கிய இடம் வழங்கப்பட்டு அவர்களுக்கும் தலைமைத்துவ பொறுப்பு வழங்கப்பட்டு ஒரு நடைமுறை அரசு நகர்த்தப்பட்டதால் சாமானியர்கள் தலைமைத்துவத்தில் கொலு இருத்தப்படும் முன்னுதாரணங்கள் tamilar தாயகத்துக்கு புதுமையானதும் அல்ல. ஆனால் தற்போது கிரகணப்படுத்தப்பட்டுவிட்ட சாமானியர்களுக்குரிய தலைமைத்துவ பொறுப்பு மீண்டும் மீண்டும் தமிழர்களின் முற்றத்தில் திரும்ப வைக்கப்பட வேண்டிய தேவை உள்ளது. இந்த பின்னணியில் நேற்று தமிழரசு கட்சி தான் நடத்திய மத்திய குழு கூட்டத்தின் முடிவில் கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற தரப்புகள் மீண்டும் தம்முடன் இணைய வேண்டும் என்ற ஒரு வளையத்தை எறிந்துள்ளது. வடக்கு கிழக்கில் tamil மக்களின் பிரதிநிதித்துவம் எதிர்வரும் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலில் உறுதிப்படுத்தப்பட வேண்டுமானால் இந்த நகர்வு அவசியம் எனவும் இந்த வளையத்தில் ஒரு அழைப்பும் தொங்கியுள்ளது. தமிழர்களின் முற்றங்களில் கடந்த வாரம் இதே நாளில் வெளிப்பட்ட தேர்தல் முடிவுகளில் புதிய சின்னமான சங்கு சின்னம் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று பதியமிட்டிருப்பதால் சற்று கலக்கமடைந்த வீட்டிலிருந்து சுமோ இந்த அறிவிப்பை நேற்று வெளியிட்டார். அந்த வகையில் தம்முடன் மீள் இணைந்து கொள்வதற்கான முடிவை அறிவிக்க டெலோவுக்கும் புளட்டுக்கும் 3 நாட்களுக்குரிய கால அவகாசம் வழங்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டது. tamil தேசிய கூட்டமைப்பிலிருந்து அங்கம் வகித்து வெவ்வேறு காலகட்டங்களில் விலகிச் சென்ற கட்சிகளை மீண்டும் தங்களுடன் இணைந்து தேர்தலுக்கு முகம் கொடுக்குமாறு இருகரங்கூட்டி அழைப்பதாக சுமந்திரன் சொன்ன இந்த விடயம் தொழில்நுட்ப ரீதியில் தற்போது tamil தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கும் அகில இலங்கை tamil காங்கிரசுக்கும் EPRLFக்கும் பொருந்தக்கூடும். ஏனெனில் அந்த தரப்புகளும் கூட்டமைப்பில் இருந்து விலகிய தரப்புகள் தான். சுமந்திரன் விடுத்த இந்த அழைப்புக்கு பின்னால் ஒரு படிப்பினை இருக்கக்கூடும். இலங்கையில் அண்மையில் இடம்பெற்ற தேர்தலில் எவ்வாறு இதுவரை ஸ்ரீலங்காவின் பிரபலமான கட்சி சின்னங்களாக இருந்த யானை, கை, தொலைபேசி, தாமரை மொட்டு ஆகியவற்றை மேவி கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றே மூன்று ஆசனங்களை பெற்ற மாலிமாவ ஆகிய திசை காட்டி எவ்வாறு மக்கள் மனங்களில் பதிந்ததோ அதேபோல tamilar பகுதிகளிலும் எதிர்வரும் தேர்தலில் வீட்டை மேவி சங்கு ஒரு புதிய பதிவை ஏற்படுத்திவிடக் கூடுமோ என்ற பதைபதைப்பில் வீட்டை குழப்பியடித்த சுமந்திரங்கள் பதறிக் கொள்வதால் வெளிப்படை தன்மையற்ற வகையில் இந்த மீளிணைவு அழைப்பு வந்திருக்கிறது. இந்த நிலையில் சுமோ மேற்பார்த்த அதன் மத்திய குழு கொடுத்த இந்த 3 நாள் கால அவகாசத்துக்குள் ஏனைய tamil கட்சிகள் தமது தரப்பிலிருந்து பதிலை வழங்கிக் கொண்டார்களோ இல்லையோ, அவ்வாறாக ஒரு பதில் வெளிப்பட்டால் அதனுடன் கூடவே ஒரு நிபந்தனையும் நிச்சயமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். அந்த நிபந்தனையானது தமிழரசில் தனக்காக ஒரு எதேச்சாதிகார தனி ஆவர்த்தனத்தை வாசித்து அதன் மூலம் தமிழர்களின் அரசியல் திறநிலையில் பெரும் பலவீனத்தை ஏற்படுத்திய சுமந்திரனுக்கு ஒரு கடிவாளம் போடப்பட வேண்டும், அவரது எதேச்சாதிகாரங்கள் மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டு இந்த நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொண்டால்தான் மீளிணைவு சாத்தியம் என்ற கராரான ஒரு முன் நிபந்தனையை விதிக்கும் தில் இந்த கட்சிகளின் தலைமைத்துவத்துக்கு இருக்கின்றதா என்பதே இப்போது உள்ள ஒரு முக்கியமான வினாவாகும். வாய்ப்புகளை பயன்படுத்தி இவ்வாறான நகர்வுகளை செய்வதற்கு ஏனைய tamil தேசிய கட்சிகளின் முகங்கள் தவறினால் அவர்களும் வெறும் நாற்காலிகளுக்கான ஆட்டத்துக்கான காய்கள் என்பது மீண்டும் ஒரு முறை தெளிவாகவே நிரூபிக்கப்படும். இவை இலங்கை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை சுருக்கமாக நோக்கிக் கொண்டால், ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லாவின் மரணத்துக்கு ஈரான் நிச்சயமாக பழிவாங்கும் என அறிவித்துள்ள ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா கமேனி ஹசன் நசரல்லாவின் மரணத்தை முன்னிறுத்தி ஈரானில் 5 நாட்களுக்கு துக்கம் அனுசரிக்கப்படுவதாகவும் அறிவித்துள்ளார். இஸ்ரேலை பழிவாங்கப் போவதாக ஈரான் அறிவித்த அதே சமகாலத்தில் ஹசன் நசரல்லாவின் மரணத்தின் மூலம் இஸ்ரேல் ஒரு முக்கியமான கணக்கை தீர்த்துள்ளதாகவும் இதனால் ஒரு வரலாற்று திருப்புமுனை உருவாகியுள்ளதாகவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் படுகொலை அச்சம் காரணமாக பல ஆண்டுகளாக பொதுவெளியில் காணப்படாமல் பதுங்குகுழி வாழ்வில் இருந்த நசரல்லா இறுதியில் கடந்த வெள்ளியன்று பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலிய பிரதமரின் இந்த கருத்து வந்துள்ளது. இந்த நிலையில் நசரல்லாவின் மரணமானது ஹெஸ்புல்லாக்களால் பாதிக்கப்பட்ட பலருக்கு நீதி கிட்டிய ஒரு நகர்வு என குறிப்பிட்ட அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் இஸ்ரேலை நோக்கி மீண்டும் ஒரு போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேற்குலகை பொறுத்தவரை அது லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலை தடுப்பதாக கூறிக்கொண்டு அதனை மறைமுகமாக அனுமதித்து வருவதான ஒரு தோற்றப்பாடு உள்ளது. இந்த நிலையில் லெபனான் மீதான தரைவழி ராணுவ நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள இஸ்ரேல் ஆயத்தமாகி வருவது தெரிகிறது. இதற்காக இஸ்ரேலிய துருப்புக்கள் லெபனான் எல்லையில் அணிதிரட்டப்பட்டு வருகின்றன. ஹெஸ்புல்லாக்களின் தாக்குதலால் லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறிய 60,000 யூத குடியிருப்பாளர்களை மீண்டும் அவர்களின் சொந்த வதிவிடங்களுக்கு திருப்பி அனுப்பும் வகையில் இந்த படைய நடவடிக்கை லெபனானுக்குள் எடுக்கப்பட உள்ளதாக இஸ்ரேலிய படைத்துறை குறிப்பிட்டுள்ளது.
அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தென்கிழக்கு அமெரிக்காவை ஹெலன் சூறாவளி புரட்டி போட்டதால் ஆக குறைந்தது இதுவரை 63 பேர் பலியாகி பல்லாயிரம் வதிவிடங்களுக்கு மின்சார தடை ஏற்பட்டுள்ளது. ஹெலன் சூறாவளி காரணமாக வட கரோலினாவில் 400க்கும் மேற்பட்ட முக்கியமான வீதிகள் மூடப்பட்டுள்ளன. தற்போது சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகள் வான்மார்க்கமாக கொண்டு செல்லப்படுகின்றன. அதேபோல சூறாவளியால் ஏற்பட்ட கனமழை ஏற்படுத்திய வெள்ளப்பெருக்கில் சிக்கி தவிப்பவர்களுக்கு உதவ படகுகள் மற்றும் உலங்குவானூர்திகளின் துணை கொண்டு மீட்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தில் மூழ்கிய மருத்துவமனையொன்றின் கூரையில் அங்கு பணி புரிபவர்கள் மற்றும் நோயாளிகள் என பலர் ஏறியிருக்கும் காட்சிகள் வெளிவந்துள்ளன. புளோரிடாவில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திய ஹெலன் சூறாவளி ஜோர்ஜியா மற்றும் கரோலினா ஆகிய மாநிலங்களுக்கு இடையே நகர்ந்து செல்வது குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.